சோழன் கிட்ட விவாகரத்து கேட்ட நிலா வேடிக்கை பார்க்குற உடன்பிறப்புகள் இந்த மாதிரி இன்னைக்கான Ayyanar Thunai serial என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் நிலா வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா தான் இப்போ வீடே வீடாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி பல்லவன் ரொம்பவே ஃபீல் பண்ணி பேசுகிறாரு. நிலா வந்ததும் ஏதோ பொக்கிஷம் கிடைச்சது போல் அந்த வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே ஓவராக பண்ணுறாங்க. ஆனால் பாவம் சோழனை யாருமே கண்டுக்கிறதா தெரியல, புரிஞ்சுக்கவும் மாட்டுறாங்க. பல்லவன் எதுக்கெடுத்தாலுமே சோழனை உதாசீனப்படுத்துகிற விதமாக பேசி நிலாவை கொண்டாடுறாரு. இதனால் கடுப்பான சோழன் உனக்காக இல்லை அப்படின்னாலும் நிலா இங்கே வந்திருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. உடனே நிலா ஏன் இப்படி சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டப்போ சோழன், நான் கட்டுற தாலி உங்கள் கழுத்தில் இருக்குதுல, அதுக்கு மரியாதை கொடுத்து தான் நீங்கள் வருவீங்கன்னு சொல்லி நான் எதிர்பார்த்தேன், அதே மாதிரி நீங்கள் வந்துட்டீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. இதை கேட்டதும் கோபப்பட்ட நிலா கொஞ்சம் கூட யோசிக்காம தாலியை கலட்டி சோழனோட கையில் கொடுத்துடுறாங்க. இதனால மொத்தமாக உடஞ்சு போன சோழன் எப்படியாச்சும் நிலாவோட மனசை மாற்றணும் அப்படிங்கிற மாதிரி முடிவெடுத்துட்டாரு. அதுக்காக நிலா ஆஃபீஸ் போயிட்டு வரும்போது சோழன் கொஞ்சம் கொஞ்சமாக பேசி மனசை மாற்றணும் அப்படிங்கிற மாதிரி காத்துக்கிட்டு இருக்கிறாரு. நிலா வந்தப்போ சோழன் பேச ஆரம்பிக்கிறாரு. ஆனால் அதுக்குள்ளாரவே நிலா நான் உங்ககிட்ட தனியாக கொஞ்சம் பேசணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஹோட்டலுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. நான் ஒன்று கேட்டால் நீங்கள் திருப்பி கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டப்போ சோழன் தாலியை தான் நிலா கேட்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி சந்தோஷப்படுறாரு. ஆனால் நிலா கேட்டது நம்ம ரெண்டு பேருமே சட்டப்படி விவாகரத்து வாங்கிக்கலாம், விவாகரத்து பண்ணணும் அப்படின்னா ஐடி ப்ரூஃப் எல்லாமே கேட்டிருந்தாங்க, அது இப்போ என்கிட்ட இருக்குதுல்ல, உங்கள் மேலே எனக்கு பெருசாக விருப்பமும் இல்லை, உங்களுக்கும் அப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன், அதனால் நம்ம சட்டப்படி பிரிஞ்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி நிலா சொல்கிறாங்க. தாலியவே கலட்டி கையில் கொடுத்துட்டேன், இனி விவாகரத்து வாங்கிட்டா உங்கள் வேலையை நீங்கள் பார்க்கலாம், நான் என் வேலையை பார்த்துட்டு இருப்பேன்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லி சோழன் கிட்ட விவாகரத்து கேட்டாங்க நிலா. இதை கேட்டதும் சோழன் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அமைதியாக இருக்கிறாரு. ஆனால் ஆரம்பத்திலிருந்தே நிலா சோழனை கண்டுக்காம பேசும்போது பாண்டியன், பல்லவன், சேரனும் வேடிக்கை மட்டும் தான் பார்த்தாங்க. அது மாதிரி இப்போ தாலியை கழட்டி கொடுத்த போவும் எதுவுமே சொல்லலை. அடுத்ததா விவாகரத்து கேட்ட விஷயமும் தெரிஞ்சா அதுக்குமே அமைதியாக தான் இருப்பாங்க. ஆனால் சோழன் ஓவரா நிலா கிட்ட பேச போய் தான் இப்போ நிலாவுக்கு சோழனோட அருமையே தெரியல. சோழன் நிலாவை கண்டுக்காம இருந்தாதான் நிலாவுக்கு சோழனோட காதல் புரிய வரும் அப்படிங்கிற மாதிரி இப்போ ரசிகர்கள் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஸோ இனிமே என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நாமளுமே வெயிட் பண்ணி பார்க்கலாம்.